natpukkale வணக்கம். ஹாய் டு ஆல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சத்தான சுவையான ப்ரக்கோலி பொரியல் ஈஸியான மெத்தட் தான்ப்பா. சிம்பிளாக முடிஞ்சிடும். நீங்கள் அவசரத்துக்கெல்லாம் இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப உடம்புக்கும் நல்லதுப்பா. இது நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைஞ்சிருக்குது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஈஸியான மெத்தட் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு உண்டுங்கிற அளவுக்கு நிறையவே சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், ஜீரகம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நாலு தலை போட்டால் போதும். ஏங்கிறத போக போக பார்க்கலாம். ப்ரக்கோலி வந்து நம்ம தனியாக உதுத்து வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கிறோம். ஒரு பூ சின்ன பூ தான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும், டக்குன்னு முடிஞ்சிடும். இது கிள இந்த ப்ரக்கோலி வந்து நீங்கள் பீஸ் பீஸாக எடுக்கிறதுமே ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதில் தேவையான ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் விட்டுட்டு சும்மா அதுக்கு கீழே தண்ணி இருக்கிற அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும், நல்லாவே வெந்துடும். ஏன்னா ப்ரக்கோலிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும் வேக வேக, சரிங்களா? ஸோ இதை நல்லா கிளறி விட்டுட்டு லைட்டாக மூ மூடி வச்சுருங்க. மூடி மூடி வச்சுட்டு மீன் டைம் ஒரு ஜாரில் ஒரு பத்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு நடுவில் அப்படியே குறுக்கால கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டு வந்து ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு வரமிளகா, தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வே வரமிளகா நான் ஒன்று தான்ப்பா சேர்த்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி வந்து ஒரு நாலு தலைக்கிட்ட சேர்த்துக்கோங்க. ஏன் ஒன்று தான் வரமிளகா போட்டிருக்கேன்னா ப்ரக்கோலி ரொம்ப காரம் தாங்காதுப்பா, அதனால தான். நீங்கள் வேணும்னா லாஸ்ட்டாக பெப்பர் தூள் கூட போட்டுக்கலாம், அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மூடி வச்ச ப்ரக்கோலியை திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கிட்ட வெந்துருச்சு அப்படின்னா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பச்சை எல்லாத்தையும் போட்டு அது குறை குறைப்பாக அரைச்சி எடுத்ததை இதில் போட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கணும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவுக்கு உப்பு, தூள் உப்பாகவே இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் பச்சையாக சேர்க்குறோம் இல்லையா, சட்டியில் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நல்லா அப்படியே பரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் பரட்டி விடுங்க கைவிடாமல். சூப்பரான ப்ரக்கோலி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, take care. நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கும் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிக்குதாங்கிறது தெரியும். நம்ம மேற்கொண்டு சேனலில் நிறைய வீடியோஸ் போடுறோம்.